Kambaramayanam முன்னுரை. கம்பராமாயணத்தின் சிறப்புகள். இந்தியாவின் உலக புகழ்பெற்ற இதிகாசங்களுள் ஒன்று Ramayanam, இன்னொன்று மகாபாரதம். இது அனைவரும் அறிந்ததே. இதில் Ramayanam த்தை பற்றி குறிப்பிட்டு சொல்ல வேண்டும் என்றால், ரகுவம்ச அரசனான ராமனின் கதையை கூறுவது Ramayanam ஆகும். இக்கதையை முதலில் வடமொழியில் வால்மீகி, வசிஷ்டர், போதாயனார் ஆகிய மூவரும் எழுதினர். தமிழ் மொழியில் ராம காதையாக வடித்தவர் கம்பராவார். kambar எழுதியதால் இக்காப்பியம் கம்ப Ramayanam என தமிழில் வழங்கப் பெறலாயிற்று. வாழ்க்கையின் தத்துவங்களை, ஒரு மனிதனுக்கு இருக்க வேண்டிய குணங்களை, சகோதர ஒற்றுமையை, விதியின் வலிமையை, நட்பின் மேன்மையை Ramayanam நமக்கு எடுத்து காட்டுகிறது. Ramayanam த்தில் மக்களின் நல்வாழ்வுக்கு தேவையான நீதி போதனைகள் அடுக்கடுக்காக குவிந்து கிடக்கின்றன. பிரதமரும் இல்லாமல் அமைச்சரும் இல்லாமல் நாட்டை மக்களே ஆண்டு கொண்டு நல்லாட்சி நடத்துவதுதான் உண்மையான ராமராஜ்யம். தமிழகத்தில் kambar எழுதிய Ramayanam மே மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. கம்ப Ramayanam எழுதிய kambar பற்றிய சில குறிப்புகள் வருமாறு. kambar கிபி ஆயிரத்தி நூத்தி எண்பது முதல் ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது வரையிலான காலகட்டத்தில் வாழ்ந்தவர் ஆவார். இவர் கம்ப Ramayanam பாடி பெரும் புகழ் பெற்றவர். தமிழ் இலக்கியத்தில் கம்ப Ramayanam மே மிகப்பெரிய இதிகாசம் என கருதப்படுகிறது. கல்வியிற் பெரியர் என்றும் கவிச்சக்கரவர்த்தி என்றும் இவருக்கு சிறப்பு பெயர்கள் உண்டு. கம்பனின் தகப்பன் பெயர் ஆதித்தன். பிறந்த ஊர் நாகப்பட்டினம் மாவட்டம் குத்தால வட்டம் திருவழுந்தூர் என்றழைக்கப்படும் தேரெழுந்தூர் ஆகும். புதுவையில் திரிகார்த்த சிற்றரசனாக விளங்கிய சரராமன் என்ற சடையப்ப வள்ளலால் பாராட்டப்படும் வாய்ப்பு கம்பனுக்கு தன் இளமையிலேயே ஏற்பட்டது. இந்த வள்ளல் பெயர் விக்கிரம சோழன் உலாவிலும் மூவலூரிலும் திருக்கோடி காவலிலும் ஆண்டு குறிப்பிடாமல் உள்ள கல்வெட்டுகளில் காணப்படுகிறது. இதன் தொடர்ச்சி.